நண்பர்களே, லோ பட்ஜெட்டில் ஒரு மீடியமான குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு வந்து வார்னிஷ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இல்லை டோருக்கு மரத்தாலான அனைத்து பொருட்களையும் வார்னிஷ் பண்ணணுச்சுன்னா நம்ம டச் வந்து பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உட்பின் வந்து டச் விட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டச் விட்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி சீலர் அப்ளை பண்ணி வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு மெட்டீரியல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபெவிகல் பிராண்டில் வர்ற டச் விட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 385 ரூபா வந்து ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டிங் சீலர் ஏஷியன் பெயிண்டில் வர்றது. இது ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 430 ரூபா கொடுத்துருக்காங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா சீலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சீன் லக்கில் வந்து வாங்கிட்டு வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 360 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்சி திண்ணறு 220 ரூபா வந்து ஒரு லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க என்சி திண்ணறு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வுட் ஸ்டைனர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 69 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டும் ரெட் ப்ரௌனும் வாங்கியிருக்கோம். இந்த மெட்டீரியலை கொண்டு லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வார்னிஷ் வந்து பண்ணியிருக்கோம். நண்பர்களே, உங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது பார்த்தீங்கன்னா கவனிக்கணும். பாருங்கள், இந்த வீட்டு மெத்த மேலே பாருங்கள், அதிகமான ஏர் கிராக் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரம்லாம் வந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்கள் வீடு சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். இப்போ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. இதை இப்போ இடிச்சிட்டு வேறு வீடு கட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு பக்கத்து வீடும் பாருங்கள், மெத்த மேலே தண்ணி நிற்கிது. இந்த மாதிரிலாம் தேங்க விடக்கூடாது. நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறையாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி வளைச்சி பார்க்கணும், சுத்தம் பண்ணணும். இப்போ மெத்த மேலே தண்ணி நிற்கிது, இதை வந்து சரியாக பார்க்காம விட்டு தான் நிறைய பாசை பிடிச்சிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு கீழே வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகும், டேமேஜ் ஆகும், சீலிங் வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் விட்டுறாதீங்க. ஒவ்வொருடைய வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாரிச்ச பணத்தை சாப்பிட்ட மீதி பணத்தை சேர்த்து வச்சு ஒரு வீடு கட்டுறதா பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி கட்டும் போது நம்ம இந்த மாதிரி வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டும் போது அரைக்குறையாக பெயிண்ட் அடிப்பாங்க, அதன் பிறகு அடிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி வீடு ரொம்பமா டேமேஜ் ஆகிட்ட பிறகு தான் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவுட்டரில் மட்டும் பெயிண்டிங் பண்ணுங்க, உங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகாத சேஃப்டியாக இருக்கும். நண்பர்களே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் இருக்கிறதால சீலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் போட்டோம். இப்போ முன்னாடி பக்கம் இந்த கைப்பிடி செவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் பண்ணணும். கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் மூலியமாக இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுறேன். இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணும்போதுலாம் அந்த சீலிங்கை கிட்ட கீழே இறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் சீலிங்கில் போய் பட்டுருது. சில நேரங்களில் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம சீலிங்கில் படாமல் எப்படி அடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா மட்டமாக இந்த மாதிரி லெவலாக வந்து கீழே இறக்கக்கூடாது. ரோலர் மூலியமாக நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக மெதுவாக இறக்குனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங்கில் போய் பட்டுரும். அந்த மாதிரி தான் நிறைய பேர் அடிப்பீங்க. ஆனால் சீலிங்கில் வந்து படாமல் அடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடாக போடணும். சைடாக போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரோலருடைய 75% வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல படுற மாதிரி இருக்கணும். ஒரு 25% மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீலிங்கை கீழே வரும். இந்த மாதிரி சைடாக போட்டு அடிச்சிங்கன்னா ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங்கில் போய் படாது. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்தபடியே கட்டிங் போட்டு ஈஸியாக வந்து பெயிண்டிங் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த எஜ்ஜில் அடிக்கும் போது பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரில் அதிகமாக இருக்கக்கூடாது, சீராக வச்சு அடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங்கில் படாமல் இருக்கும்.
நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் Ace exterior emulsion 3 years performance warranty வந்து கொடுக்குற பெயிண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வாங்கிட்டு வந்துக்கிற பெயிண்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8030. இந்த கலர் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது. இது வந்து இப்போ நம்ம ரீபெயிண்டிங் ஒர்க்கும் சரி, இல்லை இது புது பில்டிங்கும் சரி யூஸ் பண்ணலாம். ரீபெயிண்டிங் இருந்தாலும் புது பில்டிங் இருந்தாலும் நம்ம ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் பிரைமர் வந்து கொடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம ரெண்டு கோட்டிங் வந்து இந்த கலர் வந்து அடிக்கலாம். நான் வாங்கிட்டு வந்துக்கிற கலர் வந்து இதுதான். எந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்கு பாருங்க. நம்மளுக்கு ஒரு கோட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வேறு லெவலாக இருக்குது. அதுவே நீங்கள் செகண்ட் கோட்டு போட்டிங்கன்னா இன்னும் வேறு லெவலாக இருக்கும். நான் வாங்கிட்டு வந்துக்கிற இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்ரு. இந்த 20 லிட்ரு என்ன ரேட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000லேருந்து 5000க்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பெயிண்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1 லிட்டர் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 500 ml இருந்து 750 ml தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. பாருங்கள், எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து நல்லா பக்காவாக கவரேஜ் ஆகுது பாருங்கள். நண்பர்களே, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ நான் பாருங்கள், சுவிட்ச் பாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் வந்து போட்டேன். சீலிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் போட்டு இப்போ வந்து கலர் வந்து அப்ளை பண்ணுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் செகண்ட் கோட் தான் அப்ளை பண்ணுறேன். ஏற்கனவே ஃபஸ்ட் கோட் வந்து அப்ளை பண்ணிட்டேன். நான் ஏற்கனவே அடிச்சுக்கிற கலர் பாருங்கள், ஏற்கனவே அடிச்சது கொஞ்சம் எல்லோ ஷேடில் வந்து தெரியுது. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும்போது கலர் வந்து லைட்டாக தெரியுது. ட்ரை ஆன உடனே காஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக தெரியுது. வேறு லெவலான ஃபினிஷிங் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம அடிக்கக்கூடிய எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும்போது டார்க்காக தெரியும், ட்ரை ஆன உடனே லைட்டாக தெரியும் கலரு. ஆனால் இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கும்போது லைட்டாக தெரியுது கலரு, ட்ரை ஆன உடனே டார்க்காக தெரியுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமுல்ஷன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்டோட கலர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8012. ராயல் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு அரை லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் எதுவும் மிக்ஸ் பண்ணாதீங்க, அப்படியே அடிங்க. நல்லா ஏரியா கவரேஜ் கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள அடிக்கலாம்.
நண்பர்களே, மக்கிட்டா பிளாஸ்டிக் நார் பிளேடு பாருங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரில் மிஷினில் வந்து இது மாதிரி ஃபிட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேட்டில் இருக்கிற சிமெண்ட்டெல்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணிடலாம். அதேமாதிரி துரு பிடிச்சிருந்தாலும் அதை வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு செம்மையாக க்ளீன் பண்ணுது பாருங்கள். இந்த பிளேடில் இருக்கிற அந்த பிளாஸ்டிக் நார் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தை பொறுத்து விலை வந்து கூடுதலாகவும் கம்மியாகவும் இருக்கும். நான் வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா 100 mm இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 350, அதாவது பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் ரேட்டு இது. இந்த மாதிரி ஒரு பிளேடு வந்து வாங்கினோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வுட்டு டோரே வந்து பார்த்தீங்கன்னா 3 டோர் வந்து க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி இது மாதிரி கேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டு வந்து க்ளீன் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இதே ப்ரெஷ்ஷை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் டோர்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதையும் காட்டுற பாருங்கள். இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா வார்னிஷ் பண்ண போகிறோம், அதாவது பாலிஷ் பண்ண போகிறோம். பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற சிமெண்ட்டு, பெயிண்ட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வுட்டில் இருக்கிற பிசுறு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெகிட்டா பிளாஸ்டிக் நார் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம அழகாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், இருந்தாலும் செம்மையாக க்ளீன் பண்ணுது பாருங்கள். சிமெண்ட்டையும் எடுத்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹுட்டில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பிசுறுங்க, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து நைஸாக இல்லாத இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீ இதை வச்சு நம்ம நைஸாக வந்து சுத்தம் பண்ணிடலாம். அதன் பிறகு நம்ம சீலர் அப்ளை பண்ணி பாலிஷ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது செம்மையாக இருக்குது. இந்த டூல்ஸு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நண்பர்களே, இந்த கலர் பாருங்கள், டார்க் பிங்க்கு இன்டீரியர் பெயிண்ட் தான் இது. எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர டிராக்டர் எமோஷனில் வாங்கிட்டு வந்த பெயிண்ட் இது. இந்த பெயிண்ட்டு கோடு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8129. பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்டாக செம்மையாக இருக்குது பாருங்கள். வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்டில் டிராக்டர் எமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பெயிண்ட் இது. நம்ம செகண்ட் கோட் அப்ளை பண்ணால் இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா X129 Asian பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமல்ஷன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்டில் விலை உயர்ந்த குவாலிட்டியான பெயிண்ட் இது. நல்லா மினு மின்னு இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்ம அடிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிளாஸ் ஃபினிஷிங் கிடைக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு செம்மையாக மினு மினு தெரியுது பாருங்கள். அதுக்கடுத்து நண்பர்களே, இந்த X129 அந்த கலருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர்ற வால் பேஷன் டென்சில் வந்து வாங்கிட்டு வந்து இந்த டிசைன் வந்து போடுறேன். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். அந்த டார்க்கு ரெட் மேலே லைட் பிங்க்கில் இந்த டிசைன் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த டிசைனுக்கு ஆப்போசிட்டில் மற்ற மூணு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் கலர் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த பெயிண்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8563. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமல்ஷன் தான். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.